புது கொள்ளிடம் பிரிட்ஜு போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிஞ்சாச்சு.
இது வந்து பிரிட்ஜு, அதாவது நீங்கள் சிதம்பரத்துலேருந்து திருச்சி போகல first bridge.
Hey guys, welcome back to your channel. So இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி இந்த சிதம்பரத்துலேருந்து திருச்சிக்கு போகக்கூடிய பைபாஸ் எடுத்து போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து சிதம்பரத்துலேருந்து, அதாவது கடலூர்லேருந்து சிதம்பரம் வழியாக கிராஸ் பண்ணி வேளாங்கண்ணிக்கு போகக்கூடிய பைபாஸ் எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலாம்னா மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சிதம்பரத்துலேருந்து திருச்சி போகக்கூடிய பைபாஸ் வந்து ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட செவன் டேஸ் ஆகுது. ஸோ இதில் ஆல்ரெடி டோல்கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆனால் இன்னும் வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கல. ஆனால் டோல்கேட் பக்காவாக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ இது எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, இது என்னென்ன ஊருக்கெல்லாம் பிரியுது அப்படின்றத பார்ப்போம், எங்கெங்கெல்லாம் பிரிட்ஜ் ஏறுது அப்படின்றதையும் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வல்லம்படுக பாலம் கட்டியாச்சா அப்படின்றத ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட ஃபோன் பண்ணி மெசேஜ் மூலியமாலாம் கேட்டிருந்தீங்க, அதையும் கவர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கொள்ளிடம் பிரிட்ஜு, கொள்ளிடத்தில் ஆல்ரெடி பழைய பிரிட்ஜ் இருந்தது. ஸோ அது இல்லாமல் புதுசாக இந்த பைபாஸுக்குன்னு ஒரு பிரிட்ஜு போட்டிருக்கிறாங்க. அந்த ஒர்க்கையும் முடிச்சு பிரிட்ஜை ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதாவது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா அந்த சைடு கிராமத்தில் உள்ளவங்களாம் அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்னும் இந்த காரு, லாரி, இந்த மாதிரி பஸ்லாம் இன்னும் போக விடலை. ஏன்னா அந்த வல்லம்படுகை கிட்ட ஒரு பிரிட்ஜு கட் கட்டிட்டு இருக்காங்க. அது ஃபினிஷ் பண்ணாதான் அது மேலே ஏறி போக முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து திருச்சிக்கு மீன் சுருட்டி வரைக்கும் இந்த பைபாஸ் போகுது. அதாவது ரெண்டு ரெண்டு வழிச்சாலை, டூ வேன்னு சொல்லுவாங்களே அந்த bypass bypass N H eighty one இந்த பைபாஸ் நேமு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. நீங்கள் காட்டுமன்னார்குடியை கவர் பண்ணி போனீங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரும். ஸோ இது காட்டுமன்னார்குடி போகாமல் குமராட்சி போகாமல் போகிறதுனால ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர்லேயே இதை வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு டோல்கேட்டும் அமைஞ்சிருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட kattumannarkudi கிட்ட அமைஞ்சிருக்குது. அதையும் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். கொஞ்சம் சிம்பிளாக எடுத்திருப்பேன் இந்த வீடியோவை, போகிறதெல்லாம் எதுவும் காமிச்சிருக்க மாட்டேன், எந்தெந்த இடத்துல பிரியுதுன்றதை மட்டும் காமிச்சிருப்போம். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் சிதம்பரத்துலேருந்து திருச்சிக்கு போகணும் அப்படின்னா ஜஸ்ட் டூ ஹவர்ஸ், ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம். இங்கேருந்து நீங்கள் மீன் சுருட்டிக்கு அரை மணி நேரம், அங்கேருந்து ஜெயங்கொண்டம் அரியலூர் வரைக்கும் ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம்னு வச்சுக்கோங்க. ஸோ அரியலூர்லேருந்து திருச்சிக்கு வந்து ஒரு முக்கால் மணி நேரம், ஆக மொத்தம் ரெண்டு மணி நேரம், ரெண்டே கால் மணி நேரத்தில் நீங்கள் திருச்சிக்கு போய் சேர்ந்துடலாம். இந்த பைபாஸ் இல்லாமல் நீங்கள் திருச்சிக்கு போனீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆகுங்க. அஞ்சு மணி நேரம் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகணும். ஸோ பஸ்ஸில்னு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸில் ஏறினீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர் போய் திருச்சி போவாங்க. ஸோ இதுக்கப்புறம் ப பஸ் வந்து இந்த ரூட்டில் விடுவாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் ட்ராவல்ஸு, ப்ரைவேட் வண்டி நிறையா வந்து இதில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார் வச்சுருக்கவங்க, டூ வீலர் வச்சுருக்கவங்களாம் இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு டூ ஹவர்ஸ் நீங்கள் ஓட்டுற ஸ்பீடை பொறுத்து இருக்குது. எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும். அதுவே ஒரு one twenty one thirty kilometre ஸ்பீடில் போனீங்கன்னா கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகும். அது ஸ்டாப் நான் ஸ்டாப்பாக போகணும். ஸ்டாப்பிங் போட்டு போனீங்கன்னா அது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைமை பொறுத்து இருக்குது, ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ மக்களே இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம கரெக்டாக திருச்சி பைபாஸ், சிதம்பரத்துலேருந்து திருச்சிக்கு போகுது பார்த்தீங்களா, அந்த பைபாஸ் என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். ஸோ என்ட்ரன்ஸை பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணி கரெக்டாக ஒரு ஒரு செவன் டேஸ் கிட்ட ஆகுது. ஸோ வாங்க உள்ளே ரைடு போகலாம். ஸோ மக்களே போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஸோ பஸ் ஸ்டாப்லாம் நல்லா ரெண்டு ரெண்டு சைடும் கட்டி முடிச்சிட்டாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், இங்கெல்லாம் வந்து பஸ்ஸு ஸ்டாப்பிங் இது ஃபுல்லாகவே. ஸோ மக்களே இதை பாருங்கள், திருச்சிக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்ற இது வச்சுருக்காங்க. எவ்வளோ கிலோமீட்டர்னு இல்லை, என்னென்ன ஊர்லாம் பிரியுதுன்னு சொல்லிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு போர்டு. ஸோ மக்களே இதை பாருங்கள், இங்கேருந்து மீன் சுருட்டி, வக்காராமாரி, அதுக்கப்புறம் நாஞ்சனூர். அந்த வக்காராமாரின்றது முதலைகளோட ஏரியா. அதாவது முதலைகள் ஏரியா அங்கே தான் இருக்குது. எங்கே இந்த அணக்கரை கொள்ளிடத்துலலாம் முதல்ல பிடிச்சாங்கன்னா இந்த வக்காராமாரி ஏரியாவில் தான் கொண்டு வந்து விடுவாங்க ஏரியில். ஸோ அதுக்கு போகிற வழி இதுலேருந்து மீன் சுருட்டி போயிடலாம். ஸோ எவ்வளோ நேரம் நம்ம போகிறோன்றதை பார்ப்போம். ஸோ மக்களே இங்கே பாருங்க, இது வந்து ஃபுல்லாக லாரிகள் வந்து ஷெட்டு மாதிரி, அதாவது ரொம்ப லாங்காக ஓட்டிகிட்டு வராங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் இங்கே லாரி நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. மேலே ஃபுல்லாகவே வந்து சோலார் லைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பைபாஸ் ஃபுல்லாகவே லைட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சோலாரில் உற்பத்தி ஆகக்கூடிய லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து லாரியை நிப் நிப்பாட்டி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே பக்கத்தில் ரெஸ்ட் ரூம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. இதோ பாருங்கள், இதெல்லாம் ரெஸ்ட் ரூம் தான் நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம் லாரி டிரைவர்ஸ் ஃபுல்லாகவே. இதோ பாருங்கள், ரெஸ்ட் ரூம் தாங்க இது, இந்த பார்த்தீங்களா. ஸோ இந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டு இங்கே படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து அவங்களோட ட்ரிப்பை கண்டினியூ பண்ணலாம். லாரி மட்டும் இல்லை, இங்கே வந்து ஃபுல்லாகவே காரு, பஸ்ஸு இவங்க எல்லாருமே நிப்பாட்டிக்கலாம். ஸோ அடுத்தது மீன் சுருட்டி, நந்திமங்கலம், சிவாயம் போகிற வழி. ஸோ அங்கங்கே கொடுத்துருப்பாங்க ட்ரக்கு, லாரி பே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எக்ஸிட்டு, என்ட்ரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ மக்களே இதோ பாருங்க, இது வந்து பிரிட்ஜு. அதாவது நீங்கள் தி சிதம்பரத்துலேருந்து திருச்சி போகல ஃபஸ்ட்டு பிரிட்ஜு. இதுக்கு அடியில் போகிறது தான் குமராட்சி ரோடு. ஸோ அது குமராட்சி போகாமல் இந்த பிரிட்ஜு மேலே ஏறி போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் நார்மலாக குமராட்சி போகக்குள்ளே போ போனீங்கன்னா தெரியும், அடியில் நீங்கள் பூந்து போவீங்க. ஸோ இது அப்படியே ஏறி இறங்கிட்டோன்னா அவுட்டரில் போயிடும் குமராட்சி. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா குமராட்சி போகாது, kattumannarkudi போகாது. போகாமல் அப்படியே அவுட்டர்லேயே கவர் பண்ணி மீன் சுருட்டிக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மீன் சுருட்டிக்கு அப்புறம் எப்படி திருச்சி பைபாஸ் கனெக்ட் ஆக போகுது அப்படின்றத நம்ம கொஞ்ச நேரத்துலேயே பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ மக்களே இதோ போகுது பாருங்கள், அந்த ரோடு அடியில் அப்படியே போகுது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து நம்ம குமராட்சிக்கு போகக்கூடிய ரோடு. அது பாருங்கள்.
இது அப்படியே மேலே பைபாஸ் போட்டு ஏற்றிட்டாங்க. போகிறதே தெரியல, எல்லாமே மாறிடுச்சுல்ல. சரி வாங்க போகலாம். ஸோ மக்களே இதோ பாருங்கள், லால்பேட்டை அஞ்சு கிலோமீட்ரு, அரியலூர் எழுபது கிலோமீட்ரு, திருச்சிராப்பள்ளி நூற்றி முப்பது கிலோமீட்டருன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்தீங்களா? ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் டோல்கேட் வந்துடும். அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுன்றதை பார்ப்போம். ஸோ மக்களே இதை பாருங்கள், பழைய ரோடு பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து நேராக குமராட்சி, அப்படியே கீழே வந்தீங்கன்னா லால்பேட்டை வழியாக கிராஸ் ஆகும். ஸோ மக்களே இதை பாருங்கள், டோல்கேட்டு இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டரா?
One point five kilometre.
இன்னும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் டோல்கேட்டுங்க. இதை பாருங்கள், இந்த பிரிட்ஜு மேலே ஏறணும். ஸோ இதுதான் ஆக்சுவலாக kattumannarkudi கிராஸ் ஆகிற பிரிட்ஜாக இருக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். ஸோ மக்களே இதோ பாருங்க, இப்போ வந்து நம்ம டோல்கேட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக kattumannarkudi கிட்டே இருக்கட்டுங்க இந்த டோல்கேட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு மொத்தம் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு வே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ரெண்டு வழிச்சாலை தான். இந்த சைடு போகிறதுக்கு ஒரு ரெண்டு, அந்த சைடு போகிறதுக்கு ஒரு ரெண்டு, அதுக்கப்புறம் அந்தாண்டை வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலருக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஹெவி லாரிஸ்லாம் போகிறதுக்கு. ஸோ இதுதான் வந்து திருச்சியிலேருந்து நீங்கள் வரக்கூடிய வரக்குள்ளே கரெக்டாக இது திருச்சியில் அங்கே ஒரு டோல்கேட்டு, மூணாவது டோல்கேட்டாக அமையும்னு நினைக்கிறேன் திருச்சியிலேருந்து வரக்குள்ள. ஆனால் நீங்கள் சிதம்பரத்துலேருந்து போனீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டோல்கேட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்மால் சின்னதாக இருக்குது. ஆனால் பார்க்கறதுக்கு மேலே வந்து அந்த ஸ்டெப் கேர்லாம் போட்டு மேலே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வே அதெல்லாம் போட்டு கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கடந்து எவ்வளோ தூரம் இது போகுது அப்படின்றத பார்ப்போம். இது கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் அப்படின்றத வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன் பாருங்கள். வாங்க கிட்டக்க போய் காட்டுறோம் ஒன்று ஒன்றுத்தையும்.
ஸோ மக்களே இதை பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் என்ஹெச் எயிட்டி ஒன்று போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ஒரு நம்ம சிதம்பரத்துக்கு போகக்குள்ள ஒரு டோல்கேட்டு. ஸோ அந்த டோல்கேட் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோவில் கவர் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணல இது. ஆனால் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இன்னும் உட்காந்து டிக்கெட் கலெக்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ரூம் வந்து சென்ட்ரலில் போடுவாங்க. அதெல்லாம் சென்ட்ரலில் தோ ஆங்கிள் ஆங்கிளாக வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் போட்டதுக்கப்புறம் தான் இதை ஓப்பன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இது வந்து இதே மாதிரி ஓப்பனில் தான் இருக்கும். அது வரைக்கும் இதெல்லாம் யார் வேணாலும் ஃப்ரீயாக போயிட்டு வந்துருக்கலாம். ஸோ நீங்கள் திருச்சி போகணும் அப்படின்னு வச்சிங்கன்னா சீக்கிரமே இதுக்குள்ளே போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா கண்டிப்பாக பைசா பே பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா இருக்குங்க ரோடு, நல்லா ஃபினிஷ்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமோ எல்லாத்தையும் நல்லா சூப்பராக கிளியராக கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா எப்படி சொல்கிறது லைட்லாம் இருக்குது. அங்கங்கே ஒரு மெயினான ஜங்ஷன்லாம் லைட்டு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் கண்டி கண்டிப்பாக இந்த லைனில் க நிறையா கடைகள்லாம் வரும். மேபி ஃபேக்ட்ரிஸ்லாம் வரத்துக்கு இன்னும் தயாராகும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். ஸோ மக்களே இதை பாருங்கள். அடுத்து கும்பகோணம் நாற்பத்தஞ்சு, தஞ்சாவூர் தொண்ணூற்றி ஆறு, திருச்சி நூற்றி இருபத்தாறு போர்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து டோல்கேட்டுக்கு அடுத்தபடியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜு ஏறுது, வாங்க போகலாம். ஸோ மக்களே பாருங்கள், வந்துட்டோங்க மீன் சுருட்டி. பாருங்கள், கங்கை கொண்ட சோழபுரம், சேத்தியார் தோப்பு, அப்படியே போனீங்கன்னா தாவர் மேலே ஒரு பிரிட்ஜ் ஏறுது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் சென்னையிலேருந்து கும்பகோணம் போகக்கூடிய ஹைவே போட்டிருக்கு பாருங்க. ஸோ இதுக்கப்புறம் இதில் வந்து கனெக்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ மக்களே இதை பாருங்கள், இந்த இடத்துக்கிட்ட இது வந்து கரெக்டாக மீன் சுருட்டிங்க. இந்த இடத்துக்கிட்ட மேலே ஒரு பிரிட்ஜு போகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த பிரிட்ஜில் அப்படியே ஏறி என்ன பண்ணுவாங்கன்னா நேராக ஜெயங்கொண்டம் கூட்டு ரோடு போயிடுவாங்க. அதுலேருந்து கங்கை கொண்ட சோழபுரம், அரியலூர், ஜெயங்கொண்டம் அப்படியே போயிட்டு உங்களுக்கு அந்த சென்னையிலேருந்து திருச்சி ஹைவே, அதாவது கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை அந்த லைனில் போகும் பார்த்தீங்களா, அதில் போய் ஜாயிண்ட் ஆகிடும் இந்த ரோடு. இது தாங்க திருச்சி பைபாஸ்ன்றாங்க. இப்படி ஒரு பைபாஸை போட்டு விட்டுட்டு இதை திருச்சி பைபாஸ்ன்றாங்க. ஒன்று நேராக போயிட்டே இருக்கணும். இது வந்து கனெக்ட் ஆகி திரும்பி அதுக்கப்புறம் ஜெயங்கொண்டம் கூட்டு ரோட்டில் போய் திரும்பி அதுக்கப்புறம் அரியலூரில் போய் அங்கே ஒரு கனெக்ஷன் மாறி அதுக்கப்புறமா அந்த சென்னையிலேருந்து திருச்சி போகக்கூடிய மெயின் பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா, செங்கல்பட்டு டோல்கேட் வழியாக போகும் பார்த்தீங்களா, அதுக்கு போகிறதுக்கு ஒரு பைபாஸ் தான் இது. ஆக்சுவலாக இது மீன் சுருட்டி வரைக்கும் ஒரு பைபாஸ், அதுக்கப்புறம் இதுலேயும் பைபாஸ் தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் மாறி மாறி போவோம். ஸோ இது டோட்டல் டைம் டைமிங் எவ்வளோ ஆகுதுன்றது சொல்கிறேன் இருங்க.
ஸோ மக்களே இதோ பாருங்கள், இது வந்து அம்மாப்பேட்டை பாலங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து அம்மாப்பேட்டை அவுட்டரில் போகிற பாலம் எப்படி இருக்குது அப்படின்னு போடுங்க இன்னொரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதையும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இதோ பாருங்கள், இந்த சைடு வந்து ஹோட்டல் கூட இருக்குது. ஆ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு மேலே போய் கொள்ளிடம் பிரிட்ஜை காமிச்சிட்டு ரிட்டர்ன் வரக்குள்ளே கீழே காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். மக்களே இதோ பாருங்கள், இதோ போதுங்க, கீழே போகுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் அம்மாப்பேட்டை போகிறது. ஸோ அங்கே போட்டுட்ருக்காங்க அந்த சிமெண்ட்டு, ஒரு சைடு தான் போட்டிருக்காங்க. ஸோ அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி இந்த ரோடையும் கனெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்றது தெரில, மேபி அது கனெக்ட் பண்ணுவாங்களா இல்லை இதுக்கு அடியிலே போகிற மாதிரி வச்சுருவாங்களா என்னன்றது தெரியல, போட்டால் தான் தெரியும். ஆனால் மேலே முடிச்சிட்டாங்க ஒர்க்கு. இதோ பாருங்க, மேலே முடிச்சுட்டு இப்போ எல்லாருமே மேலே தான் போயிட்டுருக்குறாங்க. அப்படி போய் வெள்ளம் வெள்ளம்படுகையில் அப்படி இறங்கிடும். ஸோ கொள்ளிடம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ மக்கள் இதை பாருங்க, இதுதான் வந்து நம்ம வல்லம்படுகைக்கு முன்னாடி இருக்கிற ஏரியா. ஸோ அந்த இடத்துக்கிட்ட பிரிட்ஜு டேர்ன் ஆகிடுது. இந்த பிரிட்ஜு போகுது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து பிரிட்ஜு அப்படியே ஏற்றி உள்ளே போகலை. ஆக்சுவலாக வந்து கொள்ளிடத்து உள்ளே போகலை. ஏன்னா கொள்ளிடத்து உள்ளே போனால் நிறைய கடைகளை எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொள்ளிடத்தில் அப்படியே அவுட்டரில் போட்டாங்க. அதுவும் இல்லாமல் தைக்கால் வேறு இருக்குதுங்களா, தைக்காலையும் நிறையா கடை எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நிறைய நில வெளிநிலங்கள் அதை மாதிரி, அதாவது தங்கக்கூடிய இடத்தெல்லாம் எடுக்கிற எடுக்கிற மாதிரி இருக்கும் அதிகமாக. அதனால் அவுட்டரில் போட்டாங்க. மேலே ஏறுது பாருங்க. ஸோ நிறைய பேர் நினச்சிருப்பாங்க கொள்ளிடத்தில் தைக்காலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, எல்லா வீட்டையும் எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் பாட்டே வாழுங்கப்பா, நாங்கள் தனியாக ஒரு ரூட்டை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்றிருக்காங்க பாருங்க. இது வந்து அப்படியே வல்லம்படுகை உள்ளே பூந்து அப்படியே கொள்ளிடத்தில் கொள்ளிடத்துக்கு பக்கத்தில் புதுசாக ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தில் தான் போகும், பழைய பாலத்தில் போகாது. பழைய பாலத்தில் வந்து நார்மல் அந்த ரூட் பஸ்ஸு அப்புறம் கவர்மெண்ட் பஸ்ஸு இது எல்லாமே போகும். மற்றபடி நீங்கள் பைபாஸில் போகிறவங்களாம் இந்த பிரிட்ஜு மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இன்னும் கனெக்ட் பண்ணல, இங்கே அடியில் பூந்து போகிற மாதிரி போட்டுருவாங்க. இன்னும் இதெல்லாம் போடுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே இதை முடிச்சிருவாங்க இந்த ஒர்க்கை. மக்களை இதை போட்டிருக்காங்க பாருங்க, மேலே பிரிட்ஜு வல்லம்படுகையிலேருந்து வர்றது. இதை பாருங்க, போட்டிருக்காங்க பாருங்க, குட்டி பிரிட்ஜு, அதுக்கு மேலே பெரிய பிரிட்ஜு. எப்படி போகுதுன்றதை பார்ப்போம் இருங்க.
ஸோ மக்களே இதோ பாருங்க, இதுதான் கொள்ளிடம் பிரிட்ஜுங்க. ஸோ புது பிரிட்ஜு, புது பைபாஸ் பிரிட்ஜு. இதோ இங்கே வந்து ரெண்டு பேர் போகலாம், அதுக்கு அந்த கட்டைக்கு அந்தாண்ட ரெண்டு பேர் போயிட்டு வரலாம். ஸோ இதோ பாருங்கள், பழைய பிரிட்ஜு எங்கே இருக்குது தெரியுங்களா? அதோ இருக்குது பாருங்க, இருங்க காட்டுறேன் ஜூம் பண்ணி. இதோ இருக்குது பாருங்க, அதுதான் பழைய பிரிட்ஜு. ஸோ இவ்வளோ வருஷ காலமாக அந்த பழைய பிரிட்ஜில் தான் போயிட்டு இருந்தோம். போது பார்த்தீங்களா காரு ரொம்ப ஜூம் பண்ண முடியல என்னால். பாருங்கள். ஸோ இதுக்கு கீழே வந்து இங்கே பார்த்தீங்களா தண்ணி ஓடுற இடம் எப்படி இருக்குன்னு. ஸோ தண்ணி ஓடக்குள்ளே தாங்க தெரியும். இப்போ நடந்து போகலாம் நம்ம அழகா, ஆனால் இதில் தண்ணி ஓடக்குள்ளே தான் இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணியே இல்லைங்க, எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. இதை பாருங்க, புது கொள்ளிடம் பிரிட்ஜு போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிஞ்சாச்சு. அதாவது இந்த கிராமத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அந்த மெயின் ரோடு தைக்கால் கொள்ளிடம் அந்த மெயின் ரோடு வழியாக வராமல் இந்த மாதிரி வண்டியில் வந்துடுறாங்க கிராமத்து வழியாக பூந்து பேக் சைடால். இது போய் அப்படியே அந்த வல்லம்படையில் ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த வல்லம்படையிலேருந்து சிதம்பரம் போகக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னும் முடியல. இதெல்லாம் ஆல்ரெடி போட்டு முடிச்சிட்டாங்க. நல்லா தரமான சம்பவமாக இருக்குது. பார்த்தீங்களா, அந்த பாலத்தில் அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓட்டை வச்சுக்கிறாங்க. அந்த ஓட்டை வழியாக மழை தண்ணிலாம் அப்படியே கீழே போயிடும் ஆறுக்கு, கொள்ளிடத்துக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாகவே வச்சுருக்குறாங்க, இந்த பாலம் ஃபுல்லாகவே வச்சுருக்குறாங்க. மக்களே இதோ பாருங்க, இது கீழே போய் காட்ட முடியலங்க, ஏன்னா ரோடு ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. அங்கேயும் வந்து ரோடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் மேலேருந்து உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ரோடு ஒர்க்கு நடந்துட்டு இருக்கா. அது கீழே வழியாக பூந்து போனால் அம்மாப்பேட்டைக்கு போயிடலாம். ஸோ ரெண்டு சைடுமே ரோடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே சிதம்பரம் போகிறவங்க எல்லாருமே பைபாஸில் தான் போகிறாங்க. அந்தாண்ட சைடு ஓப்பன் பண்ணியிருக்காங்களா என்னன்றது தெரியல. பஸ் எல்லாமே எப்படி போகுதுன்றது தெரியல. இந்த ரோடு ஃபுல் ஒர்க்கிங் கீழே முடிச்சு கீழே வந்து சிமெண்ட்டு பைப்பா இது ரோடு போட்டதுக்கப்புறமா இது ஓப்பன் பண்ணுவாங்க. பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டிங்களா? இதுதான் அம்மாப்பேட்டை கிராஸ் ஆகிற பிரிட்ஜு. இங்கேருந்து அப்படியே போக வேண்டியதான்.
ஸோ மக்களே இதோ பாருங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் கிட்ட வருது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் கிட்ட வரும். நீங்கள் இதுவே kattumannarkudi கிராஸ் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் கிட்ட வரும். ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்ட சேவ் ஆகுது இந்த புது ஹைவேவை நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள. ஆனால் என்ன ஒன்றுனா இதில் வந்து நீங்கள் டோல்கேட்டில் பே பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு மேலேயும் ஸ்பீடாக வரலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்தோம் வீடியோ எடுத்து. ஏன்னா அங்கங்கே நிப்பாட்டி வீடியோ எடுத்து பேசிக்கிட்டு வரோமா, அதனால் கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு. நீங்கள் கரெக்டாக நீங்கள் கார்லேயோ இல்லை டூ வீலர்லேயோ வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரீச் ஆகிடலாம் மீன் சுருட்டி. அங்கேருந்து வந்து நீங்கள் அந்த சென்னை டு கும்பகோணம் ஹைவேவை பிடிச்சி அதுக்கப்புறம் ஜெயங்கொண்ட கூட்டு ரோடு போய் கங்கை கொண்ட சோழபுரம் வழியாக அரியலூர் போய் அதுக்கப்புறம் அந்த சென்னை டு திருச்சி ஹைவே இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சி நீங்கள் திருச்சி போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரூட் அப்படி இப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஆல்ரெடி பைபாஸ் இருக்குது, அதில் போய் கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு பைபாஸு. ஆனால் திருச்சிலேருந்து நிறைய மக்கள் வந்து இதை யூஸ் பண்ணிப்பாங்க. அதாவது சிதம்பரத்துலேருந்து திருச்சி போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை மயிலாடுதுறை, சீர்காழி, கடலூர் இதுலேருந்து போகிறவங்களா இருக்கட்டும். கடலூர்லேருந்து ஆல்ரெடி விருதாசலம் வழியாக திருச்சி போயிடுவாங்க. இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கடலூர் ஓட்டிக்காக தாங்க, அந்த ஓட்டி சிப்காட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக போட்ட ஒரு வே தான் இது. இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த இதையும் காமிச்சிருப்போம், அம்மாப்பேட்டை பிரிட்ஜு, அதுக்கப்புறம் கொள்ளிடம் பாலம் ரெண்டுத்தையுமே கவர் பண்ணியிருப்போம். ஸோ இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பைபாஸ் போட்டாச்சு, தாராளமாக போகலாம். Chidambaram to Trichy bypass போட்டாச்சு, தாராளமாக போகலாம். ஓப்பன் பண்ணி செவன் டேஸ் ஆகுது. இந்த டோல்கேட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் மேபி ஒரு one month one and half month ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மெயின் டோல்கேட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் இதை ஓப்பன் பண்ணுவாங்க. இன்னும் வேலைகள் நிறைய போயிட்டு இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸை பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye, see the next video.